வெக்கேஷனுக்கு போற மாதிரி இருக்க வந்திருக்க brother. Billa brother, my comment please. Passport சைஸுக்கு போற மாதிரி இன்னும் யார் வந்திருக்கா உங்களுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாருமே என்ன ஜட்ஜ் பண்றதை நிப்பாட்டுங்க சரியா? உடனே நான் பாஸ்போர்ட் சைஸுக்கு வந்த மாதிரி நீங்க நொட்டாதீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியுமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? ஆ என்ன? ஹாய் அண்ணா, என்ன மெட்ராஸ் ஐயா? Let's go let's go. Yo yo yo, ஒண்ணும் இல்ல கை, ஷார்ப்புக்கு கேம் பிளே வரல, அதான் நைப் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க பிரதர். இல்ல புரியல நம்மளுக்கு. ஓகே இருங்க, டைலாக் சொன்னாதான் நீங்க நம்புவீங்க. ஓகே டைலாக். ஐயோ, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனது யாருக்கிட்ட இப்ப? ப்ரோ கெட்டப்ப கண்டுபிடிச்சிட்டேன். உதயா அண்ணா ஆக்ட் பண்ண psycho movie blind man getup செமையா இருக்கு. உன்னை நினைச்சி நினைச்சி உருகி போன மெல்லுகா. அதுவா புரியல நம்மளுக்கு. என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்கிட்டு வந்துட்டேன். இது ஓகே கைஸ், இது ஓகே தானே? ஏய் ஏசப்பா இல்லையாயோ? ஏய் அமைதியா இருங்கயா. அண்ணா கேட்ரிங் போறீங்களா ப்ரோ? கேட்ரிங்க்கு யாரு ப்ரோ இப்படி வருவா? எனக்கு புரியல ப்ரோ. இங்க உங்க ஊர்ல கேட்ரிங்க்கு இப்படிதான் கோட் சூட் போட்டுன்னு வந்து சாம்பார் ஊத்துறாங்களா? கேட்ரிங் வந்து ஒயிட் சட்டை ப்ரோ, ஒயிட் சட்டை வேற பேண்ட் போட்டிருப்பாங்க பிரதர். ப்ரோ வேலட் பார்க்கிங் இருக்கா ப்ரோ? என்ன ப்ரோ கோட் சூட் போட்டு வந்தா உள்ளெல்லாம் வேற கலர் ப்ரோ, மாசா இருக்கும்னு சொல்லி இப்படி போட்டு வந்தா வேலட் பார்க்கிங்கா? இல்ல பிரதர் எனக்கு புரியல, வேலட் பார்க்கிங்க்கு இப்படி நிக்கிறாங்களா? ராம் திமிராய்ச்சா? எஸ்டிசி வாயா, ஏறியா அவன் மேல ஏவி உரண்டி மோட்டாபி நீயவா? கருமம் நண்பா. கண்ணு ஆபரேஷன் செஞ்சு கண்ணு தெரியல, சப்போர்ட்டுக்கு சேர ஹேண்டு பிடிச்சிட்டு. ஓ கப்புலா சேமா ஒரே ஜோக் பண்றீங்களா? Super brother. School fancy dress காம்படிஷனா bro? இல்ல இல்ல அண்ணா, ஃபர்ஸ்ட் ஹாட் வாட்டர் எடுத்து வாங்க, அப்புறம் ரெண்டு சிக்கன் பிரியாணி, ஒரு பெப்பர் சிக்கன், ஒரு fish finger, two royal falooda. Bro அசிங்கமா பண்ணாதீங்க பிரதர். என்னையா பவுடர் அவ்வளோ போட்டு அப்படியே காணாம போயிடுச்சு. இந்த பவுடர் தான் ப்ரோ போட்டேன், இந்த பவுடர் தான் போட்டேன், அது ஏன் இப்படி காணாம போகுது? என் ஸ்கின்னுக்குள்ள போயிட்டு எல்லாமே. பில்லா மாதிரி ஆட சொன்னா பைத்தியக்கார மாதிரி ஆடுற. ஆமா இவர் அப்படியே பிரபுதேவா மாதிரி ஆடி கீச்சிருவார் இவரு. இவர் அப்படியே பிரபுதேவா மாதிரி ஆடுங்கடா என்ன சுத்தி நான் என்ன இதாருங்க பிரபு எம்பையர் மாஸ் ஆக்டிங். ஆ வெளியே துப்பிட்டான் ப்ரோ. But viewers imagination. நான் சாப்பிட்றேன்டா, டி பிளீஸ்டா டி, இப்படிலாம் அனுப்பாதீங்க. ஏ டே வித் பட்டாணி. டேய் நியூட்டன் என்னடா எடிட் இது? நியூட்டனு என்னடா எடிட் நியூட்டன் இது? எனக்கு புரியலடா, என்னடா எடிட் இது? ஏமிரா இது?
காலங்கத்துல எழுப்பி சாவடிக்கிறீங்க. அப்படி என்னத்தை காட்ட போறீங்க?
உன் மனைவியா நான் வருவேனா?
சூப்பர்டா குரூட்டே, பாத்துக்கோ. பிரிஞ்சு பிரிஞ்சு ப்ரோ, பாத்துக்கோ குரூட்டே. இல்ல இன்னும் மொண்டகட்டியா சுத்திட்டு இருக்க. இந்த கிளிப்பை பார்த்துட்டு ஷார்ப்பு சோக்கு இல்லைன்னு சொல்றவங்களுக்கு லைஃப் டைம் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. எஸ், கண்டிப்பா எல்லாருமே சொல்லுங்க, தயவு செய்து எல்லாருமே சொல்லுங்க. நான் அசிங்கப்படுத்த ட்ரை பண்றாங்க, நான் சோக்கு இல்லைன்னு சொல்லுங்க. ஓகே, நான் இப்போ நான்
ஷார்க்குப்பா, பா ஷார்க்குப்பா, ஷார்க்கு பா, ஷார்க் லாபி, ஷார்க் ஷார்க். அவர் வாய்ஸ் கேக்குது பாரு, ஷார்க் ப்ரோ. ஆமா,
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
அவர் வாய்ஸ் கேட்டுச்சு பாரு.
Raven shark
Bro, sharp bro, big fan
bro.
Big fan, big fan.
பொம்பளை வெறி புடிச்சு போய் புரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ.
Big fan Barbie, big fan. வா வா, மீட் பண்ணலாம். நான் சாகாம இருக்கேன், ஈவென்ட் போல. நம்ம எங்க இருக்கோம், அவங்களே வந்து நம்மள மீட் பண்ணுவாங்க.
சில நேரங்கள் கழித்து.
ஏ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பஞ்சாதி எண்ணெய் குறை போ.
Hello
hello sharp, big fan.
Big fan, big fan கேக்குதா?
Sir has ஐயோ ஷார்ப் அடிக்க மாட்டேங்கிறாரு. ஐயோ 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 ஷார்ப்.
பரவாயில்ல பரவாயில்ல, என்ன கொன்னுட்டீங்க. ஓகே
மேடம், ஆக்ஷன்.
ஐயோ திரும்ப ரெக்வெஸ்ட் போயிருச்சுங்க.
முதுகுல குத்திட்டு இல்ல.
இந்த லைவ் மறக்கவே மாட்டேயா. ஹே கைஸ், அமைதியா இருங்க கைஸ்.
ஏய் சாரி ப்ரோ. ஏய் வேணாம், ஏய் நாலு பேர். ஏய் ப்ரோ நாலு பேர் ப்ரோ. ப்ரோ இவன அடிங்க ப்ரோ, இவன அடிங்க ப்ரோ. ப்ரோ என் பின்னாடி இருக்க அடிங்க, நாலு பேர் ப்ரோ. ப்ரோ அவனை ஏற அடிக்கணும் திமுங்களாம்.
நினைக்கிறேன்
இவன் கை கிட்ட இவனை மோல அடிப்போம். ஏய் ப்ரோ நாலு பேர் வேணாம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஏய் ப்ரோ நாலு பேர் வேணாம் bro. Bro ஏய் ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ.
மேடம், இது ஆக்ஷன்.
லட்சம் மட்டும் பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு.
பத்தாயிரம் பேர் வரானுங்க ஒரு டீம்ல, எப்படி அடிக்கிறது? எல்லாம் ஒரு அலைதான் ப்ரோ. சும்மா இப்படிலாம் அடிச்சாலாம் எப்படி ப்ரோ?
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாம்.
ஏய் எல்லாம் அடிக்கிறாங்க. எல்லா யூடியூபரும் இப்படி போறாங்க. எல்லா யூடியூபரும் அப்படியே ஈஸியா விளையாடுறாங்க ப்ரோ. நம்மளுக்கு மட்டும் அது அப்படியே ஏதோ ஒரு ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கு பிரதர். அது எப்படி பிரதர் சரி பண்றது?
போர் முரசு கொட்டட்டும்.
Member. J O Y Krone
எனக்கு தெரியல, எனக்கு நீ வேணும்னா கிளிப் பாரு. மதன் பாபு மாதிரி புள்ளியா என்ன இது? இருங்க, மதன் பாபு.
குருட் ஆமா ப்ரோ, அப்படிதான் ப்ரோ சிரிக்கிறான், இப்படிதான் ப்ரோ சிரிக்கிறான். கன்ஃபார்ம் மதன் பாபு மாதிரி தான் ப்ரோ சிரிக்கிறான் அவன்.
நீங்க போங்க. வரல போங்களா? நீங்க போங்கங்க.
என்ன தடவுற?
நான் தான்.
நான் தான்.
உங்க உங்க பொண்டுச்சி.
யாரா நீ? பொண்டுச்சியா?
ஆமா.
நான் என் பொண்டுச்சிட்டு பேசிட்டு வரேன். என்ன என்னன்னு பாரு.
என்னங்க ஈரமா இருக்கீங்க? எங்க என்ன தெரியாதா?
யாருடா நீ?
வாங்க, ஆங்கிரி பேர்ட் ஹாய்.
நைட்டான கிளப்ல ஆடுறதா?
இல்லைங்க, நீங்க தாலி கட்ட ஒய்ஃப்.
ஒய்ஃபா?
ஆமாங்க.
சரி வா, போய் விளையாடுவோம் வா.
ஆஹா, நான் வரலீங்க.
ஏன்டி நான் ஏதாவது உன்னை திட்டினேன்னு கோச்சிக்கிட்டு இருக்கியா?
அது இல்லைங்க, எனக்கு தண்ணி எல்லாம் செட் ஆகாதுங்க.
ஏன்டி வீட்ல இருக்கும்போது வெளில கூட்டு போங்க வெளில கூட்டு போங்க, வீட்லயே இருக்கோம் நாங்கன்ற, வெளில கூட்டு வந்தா எதையும் என்ஜாய் பண்ண மாட்டேன்ற.
ஆ, வெளில கூட்டு
நீங்க நினைக்கிற மாதிரி இது கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் friends. Okay, we are friends bro. Joy, thank you so much bro. Three months membership. Hey guys, membership membership போடுங்க. Let's go.
போனா எங்க கூட்டு போனீங்க?
கைஸ், இது நாங்க கிடையாது. நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. ஓகே,
எங்க அம்மா சாமி கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா சாமியே இறங்கி கீழே வந்து என்ன ஆள விடுறா சாமின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மாதிரி ஒரு சாமி கும்பிட்டாங்க.
இதை தான் நான் எதிர்பார்த்தேன், இதை தான் எதிர்பார்த்தேன். ஆ, இப்ப இது வரைக்கும் லீடிங் அவர் தான். இத மாதிரி இதை இதை இவர் அடிச்சுக்கு யாரு இருக்கான்னு பார்க்கலாம்.
சார், எங்க அம்மா வந்து எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் இந்த சயனம் கேட்டுட்டு தான் செய்வாங்க. இப்ப நான் பள்ளியா மாறேன், சத்தம் போட்டேன், அதை ஆரம்பிச்சு விடுங்க, நல்லா முடியும்.
வேலை நம்ம வீட்டுலலாம் இப்படி இல்லை. நம்ம வீட்டிலலாம் இப்படி தான் கைஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. தக்காளி நம்ம என்னதான் கும்பிட்டாலும் நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு வந்துருச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே ஃபார்மாலிட்டி கும்பிட்றது, அவ்வளோதான்.
அந்த காலத்துல உங்க காலத்துல பாடினாங்க சார். எப்படி தெரியுங்களா? செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். அழகா பாடினாங்க சார். ஆனா எங்க காலத்துல பாடுறாங்க, ஆ முதல் அக்குதானடா, ஹா ஹா அக்கா முன்னு கிக்குதானடா, ஹா ஹா ஏ முதல் சட்டு தானடா, இவ எவ சில்வர் தட்டு தானடா, கொட்டாங்குச்சிக்குள்ள பயண்டி ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னலாம், எட்டாம் நம்பர் போல தேகத்தை நான் இப்ப ஒண்ணாம் நம்பர் ஆக்க போறேன், டா டா டா, எப்பாஞ்சி பாவ பாவ பா, எப்பாஞ்சி பாவ பாவ பா. இப்படி பாடுறாங்க சார். எனக்கு ஒரு doubt sir.
Control D O O D Y T super chatted one dollar and thirteen cents.
என்ன மீனிங் என்ன கேக்குறேன், நான் எங்க போய் மீனிங் சொல்றது?
என்னது ப்ரோ இது? அந்த குழந்தை எப்படி கணீர் கணீர்னு பேசுது பாருங்க ப்ரோ.
Girls gang friends age twenty two twenty two twenty two twenty two. Boys gang sixty five plus. கோத்தா இவன் பாவம்டா டேய். ஏன்டா உனக்கு ஜட்டியை மாட்டி விட்டுருக்கீங்க? ட்ரெஸ்ஸை போடுங்களேன்டா. ஏன்டா இப்படி ஜட்டியை மாட்டி விட்டுருக்கீங்க டேய்? ஹலோ, ஏன்டா இப்படி ஜட்டியை மாட்டி விட்டுருக்கீங்க? நகை பாலிஸ் கரெக்டாக விடணையா?
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
இப்படிலாமா இருக்கும்? இப்படிலாம் வாய்ப்பே இல்லை பிரதர், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நெய் பாலிஸ் என்ன வைக்க சொன்னாங்கன்னா உனக்கு கையிலேயே கேட்பேன், ஒழுங்கா வைக்கணும். அப்படி எதுனா ஏடா கூடமா பேசினா மூஞ்சிலே ஒரு குத்து. யாருக்கிட்ட ஜாட்ரி நானு அப்படியே சொல்லுவேன், ஓகேவா? அம்மா இருங்க பிரதர், நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன் பிரதர், உண்மையாலே லியோ பிரதர், ஓகேவா? இதுக்கு ஷியா
Any problem? Lot of problem. Daily problem. Different different problem.
Problem இருந்தாதான் ப்ரோ லைஃபே நல்லா ஜாலியா இருக்கும், வேற வழி இல்லை பிரதர்.
தேவையில்லாம ஏறிக்கிட்டு டென்ஷன் எவன் மேல காட்டுறது கோவமா இருக்கேன். சிக்கிறா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு எனக்கு, நானே கடுப்புல சுத்திக்கிட்டு இருக்கேன். போயிருங்க அந்த பக்கம். நான் தேவையில்லாம மம்பளுக்குறீங்க நீங்க வந்து என்கிட்ட. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குமா எனக்கு, அப்படியே ஒரு மாதிரி இருக்குமா எனக்கு.
என்ன பிரச்சனை? என்னங்க பிரச்சனை?
என்னடா வாழ்க்கை இது, வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு நமக்கு மட்டும் அப்படின்னு சும்மா வந்துட்டு வெறுப்பத்தி டென்ஷன் ஆக்கிக்கிட்டு ஏன்டா உயிரை போட்டு வாங்குறீங்க?
ஏங்க நீ இதுக்கு மேல உனக்கு என்ன ஸ்ட்ரெஸ்?
ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் தேவை பிரதர், ப்ளீஸ். Life reality.
உங்ககிட்ட யாரு நல்லா பேசினாலும் நம்பிடாதீங்க. நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நீ எங்கடா போற? தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேனே.
என்னடா இது?
ஆன் ஸ்பாட்ல எடிட்டிங் போட்டுறாங்களே. ஆமா பிரதர்.
பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு சட்டம் எடுத்துன்னு வந்துட்டாரு மு க ஸ்டாலின். பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு சட்டம் எடுத்துன்னு வந்துட்டாரு மு க ஸ்டாலின்.
பையனும் பையனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆம்பளைக்கு ஆம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளை
ஆமா ஐயா காமிக்கு வா, நியூஸ்ல வந்துச்சு.
உண்மையா சட்டம் வந்துருச்சாயா? உண்மையா தமிழ்நாட்டுல இந்த சட்டம் இருக்கா? ஸ்டாலின் சொன்னார் சொல்றாங்க.
ஆமா ஐயா காமிக்கு வா, நியூஸ்ல வந்துச்சு.
ஆம்பளைக்கு ஆம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளை.
பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிச்சுங்க.
ஆ அட கடவுளை, பொண்ணு பொண்ணு எப்படி ஓப்பாங்க, பையன் பையன் எப்படி ஓப்பாங்க?
காமிக்கு வா,
அநியாயம் இல்லை இது.
ஆயா ஓப்பனா கேட்டுச்சு.
நான் காமிக்கிட்டா இப்போ கல்யாணம் பண்ணது.
சரி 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 சரி. அவன் புள்ள அவன் புள்ள தேய்ச்சிக்கிட்டு அவன் கூதி அவன் கூதி போட்டு தேய்ச்சிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு.
டேய், ஏமிரா இது ரே? ஆயா, இந்த ஆயாங்க கிட்டயே உஷாரா இருக்கணும் பிரதர். இந்த ஆயா வீடியோ வந்தா இதுக்கு அப்புறம் ஆயாக்கள் எப்பவுமே இப்படிதான் கைஸ் பேசுவாங்க. அது எல்லாரோட ஆயாவும் சரி. It's A, it's a W or L. நல்லா இருக்குல்ல? டபிள்யூ ப்ரோ, டபிள்யூ வேவி. இந்த கிளாஸை தவிர்த்திருக்கலாம். நியூட்டனுக்கு உயிர் வருதியா? யார் அது குரூட்டா நயன்தாராயோ? என்ன நம்மளுக்கு சின்ன அண்டு ஷேர் பண்ண ஆஃப்டர் ஏரிக்கரை பார்ட்டி.
வணக்கம்டா இன்ஸ்டாகிராம் ஆப்பிள ஏதாவது பேச ஆசைப்படுறேன். ஆப்பிள
எப்படி இருக்கான்?
கட்டிங் போட்டா கத்துவோம், கோட்ரு போட்டா உங்க அம்மா குத்துவோம், கொடூரமா நாங்க தான்டா இன்ஸ்டாகிராம்.
கோட்ரு போட்டா குத்துவோம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளைய நல்லா குத்துவாங்க. ஏன் மாப்பிள்ளை போட்டுக்கிட்டு?
ஆமா குத்துவேன், புண்டை நக்குவாங்க.
சரி அசிங்கமா பேச. ஏய் சாவடிச்சிட பிரதர். வெக்கமே இல்லாம பாக்குறீங்களே, அப்படியே வெக்கமா இல்லையாயா? நான் தான் இப்படி பாக்குறேன்னா ஐயோ வெக்கமா இல்லாம பாக்குறீங்க. இதை நான் வீடியோவை பார்த்ததே நீங்க எவ்வளவு பேர் வலிஞ்சின்னு பாக்குறீங்கன்னு தான் நான் பார்த்தனே அந்த வீடியோவை. அப்படியே ஒருத்தர் ஹார்ட் போடுறாரு, ஒருத்தர் நைஸ்ன்னு சொல்றாரு. அடடடடடா, எம்மாடி எம்மா, ஓஹோ. இல்ல இந்த வீடியோலாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஷார்ப் அண்ட் குரூட் டூயட் video லீக்குடா. இது அற்புதமாக உள்ளது, அற்புதமாக உள்ளது.